இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ராணுவ வீரர்கள் நாற்பது பேர் திடீரென தனிமைப்படுத்தல், வெளியான காரணம். சூரிச் தபால் நிலையம் ஒன்றில் முகமூடி அணிந்து கொள்ளை, குற்றவாளி தப்பியோட்டம். சூரிச்சில் பரபரப்பு, சினிமா பாணியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். சென்ட் காலனில் கத்தி தாக்குதல், தகராறில் இருபத்தாறு வயது நபர் காயம். லுசர்னில் இளம் யூத நபர் தாக்கப்பட்டார், சந்தேக நபர் கைது. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை மாலை சூரிச்சில் உள்ள அல்பிஸ் ரைடர் பிளேட்ஸ் அருகே ஒரு வியத்தகு சம்பவம் நடந்தது. அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் வாகனத்திலிருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சூரிச் நகர காவல்துறை உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தது. ஆனால் நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரும் இல்லை என்றும் காயங்கள் எதுவும் இல்லை என்றும் கண்டறியப்பட்டது. ஆரம்ப விசாரணைகளின்படி இந்த சம்பவம் பல நபர்களுக்கிடையான சூடான வாக்குவாதத்திலிருந்து உருவானது. குறைந்தது இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்டிருந்தன. உள்ளே இருந்தவர்கள் நகர வீதிகளில் ஒருவரை ஒருவர் துரத்தினர். இந்த தேடுதலின் போது ஒரு காரில் இருந்த ஒருவர் மற்றொரு வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. இரண்டு கார்களையும் பொறுப்பற்ற முறையில் ஓட்டுவது ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கியது. இது பார்வையாளர்களுக்கும் பிற சாலை பயனர்களுக்கும் அச்சுறுத்தலாகவும் அமைந்தது. மாலை ஐந்து மணிக்கு பிறகு அல்பிஸ் ரைடு பிளாட்ஸ் அருகே உள்ள ஹார்ட்ஸ்திராசவில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக அதிகாரிகள் முதல் புகாரை பெற்றனர். அந்த பகுதியை பாதுகாக்கவும் ஆதாரங்களை சேகரிக்கவும் உடனடியாக பல போலீஸ் ரோந்து படையினர் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். விசாரணை எளிதாக்கும் வகையில் சட்ட அமலாக்க பிரிவு தெருவின் ஒரு பகுதியை தற்காலிகமாக மூடியது. சூரிச் நகர காவல்துறை, கண்டோனல் காவல்துறை மற்றும் கடுமையான வன்முறை குற்றங்களில் நிபுணத்துவம் பெற்ற அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் ஒருங்கிணைந்து சம்பந்தப்பட்டவர்களின் அடையாளங்களையும் சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளையும் கண்டறிய முழு அளவிலான விசாரணையை தொடங்கியுள்ளது. தற்போது வரை எந்த சந்தேக நபர்களும் கைதாகவில்லை. மேலும் நிகழ்வு தொடர்பான எதையும் பார்த்து அல்லது கேட்ட சாட்சிகளை அதிகாரிகள் தீவிரமாக தேடுகின்றனர். தகவல் உள்ள எவரும் விசாரணையில் உதவ முன்வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. விசாரணை முன்னேறும் போது மேலும் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. மேலும் பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பொறுப்பானவர்களை பொறுப்பு கூற வைப்பதற்கும் சட்ட அமலாக்க பிரிவு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஆறு மணிக்கு பிறகு சென்ட் காலனில் உள்ள பஹோல் என்ற இடத்தில் ஒரு வன்முறை வாக்குவாதம் நடந்தது. இரண்டு ஆண்களுக்கிடையே மோதல் அதிகரித்தது. இதன் விளைவாக அவர்களில் ஒருவரின் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டது. இருபத்தாறு வயதான சுவிஸ் நபர் ஒருவர் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தை வெளிப்படுத்தி கண்டோனல் போலீசாரின் அவசர தொலைபேசி எண்ணை அழைத்துள்ளார். இருப்பினும் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்த நேரத்தில் அழைப்பாளர் காயமடைந்திருப்பதை கண்டனர். அவரது கழுத்தில் வெட்டு விழுந்திருந்தது. அவசர மருத்துவ சேவைகள் உடனடியாக அனுப்பப்பட்டன. மேலும் காயமடைந்த நபர் மருத்துவ சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆரம்ப விசாரணைகளின்படி வாக்குவாதம் வாய்மொழி தகராறாக தொடங்கி பின்னர் உடல் ரீதியான வன்முறையாக மாறியது. மோதலின் போது சம்பந்தப்பட்டவர்களில் மற்றொரு நபர் இருபத்தாறு வயதான சுவிஸ் குடிமகன் பாதிக்கப்பட்டவரை கத்தியால் தாக்கி கழுத்தில் காயம் ஏற்படுத்தியுள்ளார். போலீஸ் விசாரணையை தொடர்ந்து சந்தேகத்துக்குரிய தாக்குதல் நடத்தியவர் அடையாளம் காணப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். மோதலை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் மற்றும் தாக்குதலுக்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளன. அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தெளிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டனர். விசாரணை முன்னேறும் போது மேலும் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சம்பவத்துக்கு முன்பு இருவரும் ஒருவரை ஒருவர் அறிந்திருந்தார்களா அல்லது தாக்குதல் தற்செயலாக நடந்ததா என்பதை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இந்த வன்முறை சம்பவமானது அந்த பகுதியில் பாதுகாப்பு குறித்து கவலை எழுப்பியுள்ளது. மேலும் சட்ட அமலாக்க அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கின்றனர். பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சற்று முன்பு ஷப்ஹவுசன் ரயில் நிலையத்தில் வழக்கமான போலீஸ் சோதனை அதிகரித்தது. இதன்போது போதைப்பொருள் சந்தேக நபர்களில் ஒருவர் தப்பிக்க முயன்றார். ஷப்ஹவுசன் காவல்துறையின் சீருடை அணிந்த அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை சுவிட்சர்லாந்தின் போதைப்பொருள் சட்டத்தை மீறியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு நபர்களை குறிவைத்தது. சோதனையின் போது கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் முயற்சியில் திடீரென ஒருவர் ஓடினார். அவர் பிளாட்ஃபார்ம் ஒன்று திசையில் தப்பிச் சென்றார். ஆனால் அதிகாரிகள் விரைவாக அவரை பிடித்து கைது செய்தனர். இருந்தாலும் தப்பிச் செல்லும் முயற்சியில் நாற்பத்தைந்து வயதான துருக்கி நாட்டவரான சந்தேக நபரின் காலில் காயம் ஏற்பட்டது. காயத்தின் தீவிரம் காரணமாக அவர் மருத்துவ சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது கூட்டாளியை போலல்லாமல் இரண்டாவது சந்தேக நபர் நாற்பத்தி நான்கு வயதான சுவிஸ் குடிமகன் கைது செய்யப்படுவதை எதிர்க்கவில்லை. எந்த சம்பவமும் இல்லாமல் காவலில் வைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபர்களில் ஒருவரிடம் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஒருவரிடம் போதைப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் வகை அல்லது அளவை அதிகாரிகள் வெளியிடவில்லை. சந்தேக நபர்களின் சட்டவிரோத போதைப்பொருள் நடவடிக்கைகளின் அளவை தீர்மானிக்க போலீசார் இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். இருவரும் சுயாதீனமாக செயற்பட்டார்களா அல்லது ஒரு பெரிய வலையமைப்பின் ஒரு பகுதியாக செயற்பட்டார்களா என்பது தெளிவாக இல்லை. இந்த சம்பவம் பொது இடங்களில், குறிப்பாக ரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கான மையங்களாக அறியப்படும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை எதிர்த்து போராட சட்ட அமலாக்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்து காட்டுகிறது.
லுசர்னில் உள்ள புரூச் திராசவில் உள்ள ஜெப ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு இளம் யூத நபர் உடல் ரீதியாக தாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார். சுவிஸ் செய்தி நிறுவனமான சுவான்சிக் மிரோத்தனின் அறிக்கையின் பிரகாரம் இந்த சம்பவம் வியாழனன்று மாலை இடம்பெற்றது. தாக்குதல் நடத்தியவர் பாதிக்கப்பட்டவர் மீது யூத எதிர்ப்பு அவமானங்களை வீசியது மாத்திரமல்லாமல் அவரை குத்தினார். இதனால் தலையில் லேசான காயம் ஏற்பட்டது. முதல் தாக்குதலுக்கு பிறகு மற்றொரு யூத எதிர்ப்பு தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த முறை அது படமாக்கப்பட்டது. சுவிஸ் யூத சமூகங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜோனதன் குரூட்னர் முதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் இரண்டாவது தாக்குதலில் ஈடுபட்ட அதே நபரை அடையாளம் கண்டதாக உறுதிப்படுத்தினார். கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனம் தொடர்பு கொண்ட போது எஸ்ஐஜி ஊடக அலுவலகம் பின்னர் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தியது. லுசர்ன் போலீசார் பின்னர் பிஸ்டர் கேஸில் அதிக அளவில் குடிபோதையில் இருந்த நாற்பத்தி ஆறு வயது சுவிஸ் நபரை மாலை ஏழு பதினைந்து மணிக்கு சற்று முன்பு கைது செய்தனர். புரூச் திராஸ் மற்றும் பாசல் திராஸ் ஆகிய இரு இடங்களிலும் நடந்த உடல் ரீதியான மோதல்கள் குறித்த புகார்களை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணை நடந்து வருவதால் சந்தேக நபர் அல்லது தாக்குதல்களின் சரியான சூழ்நிலைகள் குறித்த கூடுதல் விவரங்கள் போலீசாரால் வெளியிடப்படவில்லை. சம்பவங்கள் குறித்து நிறுவவும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை தீர்மானிக்கவும் அதிகாரிகள் இப்போது பணியாற்றுகின்றனர். இந்த தாக்குதல் சுவிட்சர்லாந்தில் உள்ள யூத சமூகத்துக்குள், குறிப்பாக ஐரோப்பா முழுவதும் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் கவலைகளை எழுப்பியுள்ளது. எஸ்ஐஜி உட்பட யூத அமைப்புகள் இதுபோன்ற வழக்குகளை தீவிரமாக கண்காணித்து தீர்வு காணும் பணியில் ஈடுபட்டுள்ளன. வெறுப்பு குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இந்த சம்பவங்கள் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். மேலும் வரும் நாட்களில் மேலும் விவரங்கள் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
வெள்ளிக்கிழமை அதிகாலை சூரிச் ஹாங்கில் உள்ள ஒரு தபால் நிலையத்தில் முகமூடி அணிந்த ஒருவர் கொள்ளை சம்பவம் ஒன்றில் ஈடுபட்டார். ஒரு ஊழியரை மிரட்டிய சந்தேக நபர் பல நூறு பிராங்களோடு தப்பிச் சென்றார். அதிகாரிகள் தற்போது சம்பவம் குறித்து விசாரணை நடத்துகின்றனர். மேலும் தொடர்புடைய தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறும் கேட்டுக்கொள்கின்றனர். காலை பதினோரு மணியளவில் கெஸ்டெக்ஸ்திராசவில் இந்த கொள்ளை சம்பவம் நடந்தது. அப்போது அந்த நபர் தபால் நிலையத்துக்குள் நுழைந்து ஒரு ஊழியரை எதிர்கொண்டு பணம் கேட்டார். பணத்தை எடுத்துக்கொண்ட பிறகு அவர் அந்த இடத்தை விட்டு வேறு வழியில் தப்பிச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக கொள்ளையின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சந்தேக நபரை கண்டுபிடிக்க சூரிச் நகர காவல்துறையினர் விரிவான தேடுதலை தொடங்கியுள்ளனர். வழக்கமான காவல்துறையினரை தவிர ஆதாரங்களை சேகரிக்கவும் நடந்து வரும் விசாரணை ஆதரிக்கவும் சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் தோராயமாக நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயதுடையவர். கருமையான நிறம் மற்றும் மெலிந்த உடல் அமைப்பு கொண்டவர். சுமார் நூற்று எழுபத்தைந்து முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவர் என்று நம்பப்படுகிறது. கொள்ளை நடந்த நேரத்தில் அவர் கருப்பு ஜாக்கெட், நீல நிற குளிர்கால தொப்பி மற்றும் கருப்பு முகமூடி அணிந்திருந்தார். மேலும் நீல நிற கண்ணாடி லென்ஸ்கள் பொருத்தப்பட்ட சன் கிளாஸ்களையும் அணிந்திருந்தார். சந்தேக நபரை அடையாளம் காணவோ அல்லது அவரை கண்டுபிடிக்கவோ உதவும் எந்த ஒரு தகவலுக்கும் காவல்துறை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கொள்ளையை நேரில் கண்டவர்கள் அல்லது அந்த பகுதியில் அசாதாரணமாக எதையும் பார்த்தவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு ஊக்குவிக்கப்படுகின்றனர். வாட் மாகாணம் பெயர்னேயில் உள்ள எண்பத்தோரு விமான பள்ளியைச் சேர்ந்த ஒரு சிப்பாய்க்கு காசநோய் இருப்பது உறுதியானது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவருடன் நேரடி தொடர்பில் இருந்திருக்கக்கூடிய சுமார் நாற்பது சக வீரர்களை தனிமைப்படுத்த சுவிஸ் ராணுவம் முடிவு செய்தது. பாதிக்கப்பட்ட சிப்பாய் மற்றும் அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்த அனைவரும் பிரிவின் மற்ற பகுதிகளிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளதாக விளக்கி ராணுவம் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கை வெளியிட்டது. மருத்துவ நிபுணர்கள் தற்போது பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளை நடத்துகின்றனர். சோதனை முடிவுகள் எதிர்மறையாக வந்தால் தனிமைப்படுத்தப்பட்ட நபர்கள் விடுவிக்கப்படுவர். ராணுவத்தின் கூற்றின்படி சிப்பாய் தனது ராணுவ சேவையை தொடங்குவதற்கு முன்பே தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இருப்பினும் அவர் தற்போதைய உடல்நிலை குறித்து மேலும் விவரங்கள் ஏதுமில்லை. காசநோய் என்பது சரியான மருத்துவ பராமரிப்பு வழங்கப்பட்டால் திறம்பட சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு நோய் என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளனர். பொதுமக்களுக்கு தொற்று நோய்க்கான அதிக ஆபத்து இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். காசநோய் மிகவும் தொற்று நோயாக கருதப்படவில்லை. இந்த நோய் வான்வழி பரவல் மூலம் பரவுகிறது. அதாவது பாதிக்கப்பட்ட நபர் இருமல், தும்மல் அல்லது பேசும்போது அது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு காற்று வழியாக பரவும். இருப்பினும் பாதிக்கப்பட்ட நபரோடு நீண்ட காலம் மற்றும் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் போது பரவும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் காசநோய் நுரையீரலை பாதிக்கிறது. ஆனால் பொருத்தமான மருந்துகளால் சிகிச்சை அளிக்க முடியும். சுவிட்சர்லாந்தில் பொது சுகாதாரத்துக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஐநூறு காசநோய் வழக்குகள் பதிவாகின்றன. இந்த வழக்குகளில் பெரும்பாலானவை காசநோய் இன்னும் பரவலாக உள்ள பகுதிகளைச் சேர்ந்த நபர்களிடையே, குறிப்பாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் ஏற்கப்படுகின்றன. சுவிஸ் மக்கள் தொகையில் பாதி வழக்குகளில் குழந்தை பருவத்தில் பாதிக்கப்பட்ட வயதான நபரும் அடங்குவார். நோய் மேலும் பரவுவதை தடுக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கப்படுவதை உறுதி செய்து அதிகாரிகள் விமானப்பள்ளி எண்பத்தொன்றில் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வாடகைகள் தொடர்ந்து அதிகரிக்கின்றன. மேலும் கூட்டாட்சி கவுன்சில் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின் பிரகாரம் எதிர்காலத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான நம்பிக்கை இல்லை என தெரிவித்துள்ளது. வீட்டு வசதி பற்றாக்குறை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடுத்தர காலத்தில் வாடகை விலைகளில் மேலும் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று அறிக்கை எடுத்து காட்டுகிறது. இந்த தொடர்ச்சியான பிரச்சினைக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று நாட்டில் மக்கள் தொகை மற்றும் மக்கள் வயதாகும் போது அதிகமான மக்கள் தனியாக வாழ தேர்வு செய்கின்றனர். பெரும்பாலும் குடும்பங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் இந்த போக்கு வழங்கலுக்கும் தேவைக்கும் இடையில் ஏற்றத்தாழ்வை உருவாக்குகிறது. இதனால் மக்கள் மலிவு விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பது இன்னும் கடினமாகிறது. இந்த சவால்கள் இருந்த போதிலும் சில குத்தகைதாரர்களுக்கு சில நல்ல செய்திகள் இருக்கின்றன. மார்ச் மூன்றாம் தேதி கூட்டாட்சி வீட்டு வசதி அலுவலகம் குறிப்பு வட்டி வீதத்தை ஒன்று தசம் ஏழு ஐந்து சதவீதத்திலிருந்து ஒன்று தசம் ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குறைப்பு என்பது டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு குத்தகை ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட குத்தகைதாரர்கள் வாடகை குறைப்பை கோருவதற்கான உரிமையை கொண்டிருக்கலாம் என்பதாகும். இந்த நடவடிக்கை வாடகைதாரர்களில் ஒரு பகுதியினருக்கு சிறிது நிவாரணம் அளிக்கக்கூடும் என்றாலும் சுவிஸ் வாடகை சந்தையில் ஒட்டுமொத்த நிலைமை கடினமாகவே உள்ளது. வீட்டு பற்றாக்குறை, அதிகரித்து வரும் வாடகைகள் மற்றும் மாறிவரும் வாழ்க்கை முறைகள் ஆகியவை நாடு முழுவதும் குத்தகைதாரர்கள் மீது தொடர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. தற்போதைய நெருக்கடியை சமாளிக்கவும் வீட்டு சந்தையில் அதிக ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் அதிகாரிகளும் வீட்டு வசதி நிபுணர்களும் மேலும் தீர்வுகளை ஆராய வேண்டும். பொருளாதார அமைச்சின் சமீபத்திய முன் அறிவிப்பின்படி சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் முன்னர் எதிர்பார்த்ததை விட அதிக வலிமையை காட்டுகிறது. செகோ எனப்படும் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ளமைக்கிணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிக்கான அதன் கணிப்புகளை திருத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டது. புதிய மதிப்பீடானது உற்பத்தி மற்றும் சேவைகள் போன்ற முக்கிய தொழில்களால் இயக்கப்படும் ஆண்டுக்கு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீத அதிகரிப்பை முன் அறிவிக்கிறது. இந்த பொருளாதார உந்தலுக்கு பல காரணிகள் பங்களிக்கின்றன. செலவு பக்கத்தில் நுகர்வோர் செலவு மற்றும் வணிக முதலீடு இரண்டும் வளர்ச்சியை அதிகரிப்பதில் பங்கு வகிக்கின்றன. மக்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளில் அதிகமாக செலவிடுகின்றனர். அதே நேரம் நிறுவனங்கள் முதலீடுகளை செய்கின்றன. இது பொருளாதார நடவடிக்கைகளை வலுப்படுத்த உதவுகிறது. தொழில்துறை இந்த வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய உந்துதலாக இருந்து வருகிறது. இது இரண்டு தசம் ஏழு சதவீதம் விரிவடைகிறது. இந்த துறையில் ரசாயன மற்றும் மருந்து தொழில்கள் குறிப்பாக சிறப்பாக செயல்பட்டு சுவிஸ் ஏற்றுமதியில் நான்கு தசம் இரண்டு சதவீதம் அதிகரிப்புக்கு பங்களித்தன. வலுவான சர்வதேச தேவையால் பயனடைந்த சுவிட்சர்லாந்தின் பொருளாதார ஸ்திரத்தன்மையில் இந்த தொழில்கள் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கின்றன. சேவை துறையும் நேர்மறையான வளர்ச்சியை காட்டியுள்ளது. சில்லறை வர்த்தகம், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு போன்ற துறைகள் அனைத்தும் மேல் நோக்கி போக்கை அனுபவித்து ஒட்டுமொத்த பொருளாதார விரிவாக்கத்தை மேலும் ஆதரிக்கின்றன. இந்த திருத்தப்பட்ட கணிப்புகள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார செயற்திறனை பற்றிய மிகவும் நம்பிக்கையான படத்தை வரைந்தாலும் அதிகாரிகள் வர இருக்கும் சாத்தியமான சவால்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கின்றனர். உலகளாவிய பொருளாதார நிலைமைகள், பணவீக்கம் மற்றும் நிதி சந்தை நிச்சயமற்ற தன்மைகள் வரும் மாதங்களில் வளர்ச்சியை இன்னும் பாதிக்கலாம். இருப்பினும் சமீபத்திய புள்ளி விவரங்கள் சுவிஸ் பொருளாதாரம் மீள்தன்மையோடும் மாறிவரும் சூழ்நிலைகளுக்கேற்ப மாற்றியமைக்கும் திறன் கொண்டதாகவும் இருப்பதாக கூறுகின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.